வணக்கம். Paraparappu செய்திகளுக்காக நான் மதுமிதா. கஞ்சா கடத்தல் கட்ட பஞ்சாயத்து கும்பல் தட்டி தூக்கிய தர்மபுரி எஸ்பி. அக்யூஸ்டுக்கு ஆதரவாக அன்பழகன். தர்மபுரி அதர்மங்கள். கடந்த புதன்கிழமை மாலை 3 மணியளவில் தர்மபுரி மாவட்டம் காரியமங்கலத்தில் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வரும் ஒரு நபரை தர்மபுரி ஸ்பெஷல் டீம் பிடித்து சென்றதாகவும், குற்றத்திற்கு ஆதரவாக மாஜி அதிமுக அமைச்சர் KB Anbazhagan செயல்பட்டதாகவும் நமக்கு தகவல் வரவே நாம் புலன் விசாரணை செய்தோம். மாணவனை நிர்வாணப்படுத்தி ராகிங், வதந்தி பரப்பிய கட்ட பஞ்சாயத்து கும்பல், வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்த காவல்துறை. ஒரு ITI மாணவனை சக மாணவர்களை நிர்வாணப்படுத்தி தாக்கி கலாச்சார சீரழிவு சம்பவம் மதுரை மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. தினந்தோறும் நம்மை சுற்றி நடக்கும் செய்திகளை தெரிந்து கொள்ள Paraparappu செய்தி வார இதழை வாங்கி படிக்கவும்.